ரிஷபராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் மற்றவங்க எல்லாருமே வந்து ரிஷபராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்னப்பா குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. ரிஷபராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பாங்க. அன்பால் ஏமாறக்கூடிய நபரில் தான் வந்து ரிஷபராசிக்காரங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி நிறைய டைமில் வந்து மனதளவில் வந்து வேதனைப்பட்டுறீங்க. ஊரே எதிர்த்து நின்னாலும் சரி கொஞ்சம் கூட பயங்கிறதே இருக்காது. என்றைக்குமே போராடி வெற்றி பெறக்கூடியவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்கள் கிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை மறந்துட்டு மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் தான் வந்து அதற்காக கஷ்டப்பட்டு தினம் தினம் உழைக்கிறவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அதற்காக வந்து போராடக்கூடியவங்க. எல்லாருமே வந்து சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுகேது பெயர்ச்சி. சனி பகவான் பாதி நல்லது பண்ணுவார், பாதி கெட்டது பண்ணுவார். ஆனால் வந்து ராகுகேது என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. அதனால தான் நிறைய பேர் வந்து பயந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாக இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க நல்லது மட்டுமே பண்ண போகிறாங்க. வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்களுடைய தலைவிதியே மாறப்போகுது. மார்ச் மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. உங்களுக்கு நாலு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை முழுவதுமாகவே மாறப்போகுது. ஆனால் என்ன, ரிஷபராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் எதுலேயுமே அவசரப்படாதீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாமே உங்களை அவசரப்படுத்துவாங்க. நீங்கள் கொஞ்சம் அவங்க நீங்கள் என்னமோ பண்ணுங்கள், நான் வந்து என்னுடைய செயலை நான் வந்து ஒரு டைமுக்கு ஒரு பத்து தடவை யோசிச்சு தான் நான் அதை செய்யணுமா வேண்டாமா நான் முடிவு பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோடு நீங்கள் இருந்துக்குங்க. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவானுடைய சேர்க்கை நடைபெற ஸ்டார்ட் ஆக போகுது மார்ச் மாதம் கடைசியில இருந்து. இது மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்க்கப்படுது. ரிஷபராசிக்காரங்களுக்கு குரு வந்து இரண்டாம் இடத்துல இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் மூன்றாம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு குரு பகவான் மூலம் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால வருமானம் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பணம் வரவுங்கிறது தாராளமாகவே கிடைக்கும். நினச்சதை எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவர் நிச்சயம் ஏற்படுத்தி தருவார். குருவுடைய பார்வை நேரடியாக உங்கள் மீது இருக்கிறதுனால, ஏன்னா வேலைக்கு அதிபதி யார் அப்படின்னா தொழிலுக்கு அதிபதி எல்லாமே வந்து குரு பகவான் தான். குரு பகவானுடைய பார்வை டேரெக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி அலையிற நபர்களுக்கு விரைவில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட நீங்களும் ஜனவரி மாதம் முதல்ல நல்ல வேலை கிடைக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஆனால் வந்து நல்ல வேலை எதுவுமே உங்களுக்கு செட் ஆகிருக்காது.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால வந்து குருவோடைய பார்வை டேரெக்டாக உங்கள் மீது இருக்குது. நிச்சயமாக நீங்கள் ஒரு அரசு வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை வந்து ஒரு பேங்கிங் எக்ஸாமோ இல்லை ஐடி ஜாப்போ எங்கே நீங்கள் ட்ரை பண்ணாலும் நிச்சயமாக அதற்கு அந்த ஜாபுக்கு உண்டான தகுதி உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. கண்டிப்பாக அந்த வேலையை உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் எதிர்பார்க்கிற வேலை கிடைக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதனால் வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலையும் சரி உங்கள் தொழிலையும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. அவர்களுடைய தொந்தரவுங்கிறது நீ வரக்கூடிய நாட்களில் இருக்காது. நன்றாக வேலை செய்தவர்களுக்கு வரக்கூடிய நாட்களிலிருந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க போகுது. நானும் இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷமாக வேலை செய்கிறேன். ஆனால் புதுசாக வரவங்களுக்கு எல்லா சலுகையுமே கொடுக்குறாங்க. நான் இது என் சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செய்கிறேன், இரவு பகல் பார்க்காம வேலை செய்கிறேன். ஆனால் எனக்கு கண்டுக்கவே மாட்டுறாங்க அப்படின்னா வந்து ரிஷபராசிக்காரங்களுடைய புலம்பல்கள் நம்மக்கிட்டே டேரெக்டாகவே கேட்குது. கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் எல்லாமே நடக்க போகுது. அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு நிச்சயமாக போவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாக மாறும். சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்குவது மட்டுமல்லாமல் தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு வரக்கூடிய நாட்களிலிருந்து பார்த்தீங்கன்னா விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி எல்லாமே ரிஷபராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்குது. கொஞ்சம் கவனத்தோடும், அதாவது வண்டி வாகனங்களில் போகும்போது பண செலவு அதிகமாக வரும். இதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. உங்களுக்கு மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். அங்கே ஒரு ஆறு மாதம் இருந்துட்டு மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார். இந்த ஆறு மாத காலகட்டம் சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது எல்லா ராசிக்குமே மிகப்பெரிய ஒரு ராஜயோகமாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா இத்தனை நாட்களாக சனி பகவான் பார்த்தீங்கன்னா பாதி நல்லதை பண்ணுவார், பாதி கெட்டது பண்ணிக்கிட்டு இருந்தார் கடந்த காலகட்டங்களில். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு முழுக்க முழுக்க நூறு சதவீதமே நன்மையை மட்டுமே தரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. நிறைய பேர் வந்து சனி பகவானை கண்டு பயந்துக்கிட்டு இருப்பீங்க. ஐயோ சனி பெயர்ச்சி வந்துருச்சு அப்படின்னு அவ்வளோதான், நான் வந்து முடிஞ்ச என்னால் வந்து வாழ்க்கையில் எல்லாமே போச்சு, இனிமேல் என்னால் வாழ்க்கையில் எந்திரிக்கவே முடியாது, என் பிஸ்னஸ் லாஸ் ஆயிரும், அது இதுன்னு போட்டு நிறைய மனக்குழப்பத்தில் இருப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் எதுவுமே நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக இந்த வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் ஒன்று காத்திருக்குது. உங்களுக்கு வரக்கூடிய நாட்களிலிருந்து உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். திருமணமாகாத ரிஷபராசி ஆண்களுக்கு கிட்டத்தட்ட வயது வந்து முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு நிறைய நபர்கள் வந்து திருமணமாகாத நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க மேசராசியில். காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், ராகு செவ்வாய் இருக்கும், சுத்த ஜாதகம் இந்த மாதிரி, அதனால வந்து பெண் செட் ஆகாமல் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வசதி ஒரு காரணமாக இருக்கும், நல்ல வேலை இருக்காது, இதனால வந்து பெண் தர மறுக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கலை வந்து ரிஷபராசிக்காரங்க சந்திச்சுட்டு இருக்கிறீங்க.
வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன்கிறது நிச்சயமாகவே உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ நீங்கள் வந்து அடுத்து வந்து இரண்டாம் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அதாவது அப்படி இரண்டாம் மேரேஜ் நோக்கி போகும்போது அந்த சமூகம் ஏதாவது தப்பாக சொல்லிருமா நம்மளைய, இல்லை வந்து பார்க்காதவங்க தப்பாக நினைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கில்ட்டி ஃபீலிங்லேயே வந்து நிறைய பேர் இருக்கீங்க. அதனால் மறுவாழ்க்கையை பற்றி நீ யோசிக்காமல் இருக்கிறீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு துணை இல்லாமல் இன்னொரு நபரால் சர்வே பண்ணவே முடியாது. கண்டிப்பாக மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவி கூட இந்த ஒரு இரண்டு மாதங்களுக்குள் நிச்சயமாக வந்து சேரக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி மூலம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு கிட்டத்தட்ட நாங்கள் நாலஞ்சு வருஷமாக போகாத ஹாஸ்பிட்டலில் பண்ணாத டெஸ்ட்டில் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து தங்கவே மாட்டேங்குது சாமி அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க ரிஷபராசிக்காரங்க. சனிப்பெயர்ச்சி ஆரம்பிச்சிருச்சு உடனே அப்படின்னா சனி பகவான் கொடுக்க நினச்சிட்டார் அப்படின்னா அது யார் நினச்சாலுமே தடுக்க முடியாது. கண்டிப்பாக இன்னொரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் கண்டிப்பாக உண்டாகும். இது நாள் வரைக்கும் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு தடைகளோடையே சந்திச்சுட்டு இருப்பீங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்கள்ல அந்த தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் கிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராமல் இருந்த நபர்கள் வந்து விரைவில் உங்கள் கடனை திருப்பி தர போகிறாங்க. சிலருக்கு படிக்கக்கூடியதற்காக வந்து வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இல்லை வேலை விஷயமாகவும் பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் அமைய போகுது. உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே கடந்த ரெண்டு வருடமாக நடந்திருக்காது. அதை நினச்சி உங்கள் வீட்டுக்குரிய பெரியவங்க அப்பா அம்மா எல்லாருமே வந்து ரொம்ப வந்து மனவேதனைப்பட்டிருப்பாங்க. என்னடா நம்ம குடும்பத்தில் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடக்கல, சொந்தக்காரங்க எல்லா வீட்லையுமே எல்லா ஃபங்க்ஷனுமே நடக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த முயற்சிக்கேற்ற உதவிகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக உயரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள், தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, ஆனால் வந்து ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு கோவப்பட்டு எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த பேச்சில் மட்டும் வரக்கூடிய நாட்கள் நிதானத்தை மட்டும் கடைபிடிச்சிங்க அப்படின்னா வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு வராது. இனி இந்த வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்கள் கூட இருக்கக்கூடிய நண்பர்களும் சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி வெளியே போய் புரளி பேசுவாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது. ரிஷபராசிக்காரங்களுக்கு பணத்தால் நிறைய சிக்கலும் கஷ்டமும் வந்துக்கிட்டு இருக்குது. பணத்தை தண்ணி மாதிரி முடிஞ்ச அளவுக்கு செ செலவு பண்ணாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நிவர்த்தி ஆயிரும். இப்போ நீங்கள் போய் ரிஷபராசிக்காரங்களை கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு நாலு லட்சமாவது கடன் சொல்லுவாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலையில் எல்லாருமே கடன் வாங்குறதான். அதுக்குன்னு ஆடம்பரத்தை நோக்கி போ அதற்காக வந்து கடன் வாங்குறது மிகப்பெரிய தவறு. அது மட்டும் கிடையாது, தவறான தீய பழக்கங்களுக்காக கடன் வாங்குறது அது மிகப்பெரிய தவறு. முடிஞ்ச அளவுக்கு இந்த இரண்டு பழக்க வழக்கங்களை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் ஒரு பைசா கடன் இல்லாமல் எல்லாத்தையுமே கட்டி முடிச்சிருவீங்க. ஏன்னா வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார்.
வரக்கூடிய நாட்களில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் ஒன்று காத்திருக்கு. நிறைய நபர்கள் வந்து அச்சோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே எப்படியோ ஒரு முன்னேறி கடனெல்லாம் கட்டி முடிச்சுட்டுனா கூட போதும், ஏன்னா கடந்த ரெண்டு வருஷமாக வந்து என் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எதிர்பார்த்தா இருக்கிறேன், ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ரெண்டு மாதம் வேஸ்ட்டாக போயிடுச்சு, எதுவுமே நடக்கலை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக மார்ச் மாதத்துலேருந்து உங்களுக்கு மிகப்பெரிய நல்லது ராஜயோகம் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது.